Sir வணக்கம் சார். ராணிப்பேட்டை லோ பட்ஜெட் சர்வீஸ் பாருங்க. அட்டகாசமா தெல்ல தெளிவா செம்ம குவாலிட்டியா ரெண்டு வண்டி வந்து பாருங்க. இன்னைக்கு பாருங்க நிறைய வண்டி கொடுத்துட்டேன் சார். சோல்ட் அவுட் நிறைய. நான் தொடர்ந்து போட போகிறேன் பாரு. என் பெருமை நான் சொல்லக்கூடாது. தொடர்ந்து பாருங்க. ஒரு வீடியோ போட்டு அஞ்சு வீடியோ விற்று அஞ்சு வண்டி விற்றுலாம் கிடையாது. லைனாக போடணும், அதான் வீடியோ. போகிற மாதிரி நிறைய வண்டி வீடியோ போட்டு பாருங்க. அட்டகாசமாக எடுத்துக்க ஒன்று வந்து பாருங்க. ரெண்டாயிரத்தி பதினேழு பதினெட்டு ரிஜிஸ்டரு ரெண்டு ஓனர். நம்ம தரப்போகிற ரேட்டு பார்த்தோன்னா இன்றைக்கி மார்க்கெட்டுக்கு ஒம்பது லட்ச ரூபா, ஒம்பது லட்ச ரூபாய் இன்றைக்கி. அருமையான வண்டி, ஜெட்ஐ டீசல் வண்டி. நம்ம தரப்போகிற ரேட்டு பார்த்தீங்கன்னா ஒம்பது ஐம்பது கிடையாது, ஒம்பது ரூபா கிடையாது, எட்டு ஐம்பது கூட கிடையாது சார். தமிழ்நாட்டில் யாருமே தர முடியாத ரேட்டு நான் தரேன் சார். யாருன்னா கொடுத்துட்டு சார் பார்க்கலாம். எவ்வளோக்கு? எட்டு ரூபாய்க்கா? ஏழு லட்சத்தி ஐம்பதாயிரத்துக்கா? ஏழு ரூபாய்க்கா? எவ்வளோக்கு? ஆறு முக்காவா? ஆறாயிரம் ரூபாய் நான் தரேன் சார். வெறும் ஆறு லட்சத்தி ஐம்பதாயிரத்துக்கு இந்த வண்டி நான் தரேன் சார். கிட்ட வாங்க, முன்ன பின்ன பேசி தரேன். நம்ம சொல்லுவோம். ரொம்ப சுகுரா இன்றைக்கி வந்து மார்க்கெட்டு ஒம்பது ஐம்பது ஒம்பது ஏழாயிரம் ரூபாய் கேட்டுக்கிறாரு அவர். லாஸ்ட்டாக ஏழு ரூபா சொன்னார். ஒரு ஆறே முக்கால் ரூபா டு ஆறாயிரம் ரூபாய் கண்டிப்பாக ஆகும். கிட்ட வாங்க சார். இந்த ரேட்டில் யாருமே தர மாட்டாங்க சார். எனக்கு மார்க்கெட் நிலவரம் தெரியும், இவ்வளோ போகணும்னு சொல்லிட்டு சார். லோ பட்ஜெட் சரவணன் மட்டும் சார் தர முடியும். நான் தரேன். யாருக்கோசம்? என் மக்களுக்கோசம், என் அன்பு செல்வனுக்கோசம், என் அன்பு தெய்வங்களுக்கோசம் சார். அருமையான வண்டி. கஸ்டமர் எட்டு ஐம்பது கேட்டு ஏழு ஐம்பது கேட்குறாங்க. ஏழு ரூபா சொல்லிடுறாங்க. ஆறு லட்சத்தி ஐம்பதாயிரம் கெட்ட வண்டி பண்ணி தரேன். தயவுசெய்து குறைச்சிடாதீங்க. நல்ல வண்டி, பத்து பேர் போகிற வண்டி, டீசல் வண்டி விட்டுறாதீங்க. உள்ள இன்ட்லாம் காட்டுறேன். அதை விட ஒரு முக்கியமான விஷயம், பா ஆட்டோ ஆட்டோ சரியான ஆட்டோ சார். ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலு ஒரே ஓனரு. இந்த பார்ட்னர்ஷிப் போட்டு மட்டும் தயவுசெய்து எடுத்துடாதீங்க சார். பார்ட்னர்ஷிப் போட்டு பாவம் ரெண்டு பேர் எடுத்துருவாங்க வண்டியை. ஒரு அல்வா ஓட்டுறது கட்சியில் அவர் அல்வா கொடுத்துட்டு இவ்வளோ இதாகிட்டார் கட்சியில். அவருக்கு இவர் அல்வா கொடுத்துட்டு நடுத்தரன்னு விட்டுக்கிறார் பாவம். ரொம்ப ஏழ்மையான குடும்பம் தான். ஒரு பிஸ்னஸ் சம்பாதியான ரெண்டு பேர் பாட்டா போட்டுறாங்க, உன்னால் முடியல சார். இன்றைக்கி வந்து இன்றைக்கி வண்டி வாங்கினாக்கா நாலு லட்சம், மூணே முக்கால் லட்சம், இருபத்தி நாலுலாம் பார்த்தீங்கன்னாக்கா நொந்து போய் ரெண்டு ரொம்ப நொந்து போய் என்னன்னா போனார். ஆனால் யாரா விற்று விடுண்ணா ரொம்ப மனசு கஷ்டமாக இருக்குன்னு சொல்லிட்டு மூணு லட்சம் சொல்லிக்கிறார் சார். இருபத்தி நாலு மாட்டில் ஒரே ஓனர் மூணு லட்சம் சொல்லிக்கிறாரு. கிட்ட வாங்க, ரெண்டே முக்கால் கூட பண்ணித்தரேன். யாருமே தர முடியாது ரேட்டு. வெறும் ஆயிரம் கிலோமீட்டர் வண்டி ஓடிக்குது. உள்ள இன்ட்டில் காட்டுறேன் பாருங்க. ஒரு ஆட்டோ பற்றி விஷயம் சொல்கிறேன் பாருங்க. சூப்பராக சார் வண்டி, தெளிவான பாடி, மகேந்திரா பஜாஜ் சரியான வண்டி. கம்பெனி வந்த டயர் வெறும் ஆயிரம் கிலோமீட்டர் தான் வண்டி ஓடிக்குது. ஒரு வியாபாரத்துக்கு அருமையாக இருக்க வண்டி. ஒரே ஒரு சின்ன கவுல் பேனோட பிரியுது sir. Original body, original paint.
பாருங்க, பாதாம் அல்வா போட்டு முந்திரி பிஸ்தாலாம் போட்டுறாரு. இவர் பிஸ்தா காமிச்சிக்கிறாரு பாவம். ஏ ஒன் பாதாம் பருப்பான் பாவம், என்ன பண்ணுறது. உள்ள மட்டுமே எழுபத்தஞ்சாயிரம் செலவு பண்ணிக்கிறார் வண்டி மட்டுமே, தொட்டி கட்டி அதனால பண்ணிக்கிறாரு. பண்ருட்டில் ஃபேமஸாக பாதாம் அல்வா. சூப்பராக போகிற வண்டி.
புது வண்டி வந்துருக்குதா?
புது வண்டி எப்படி இருக்கும் அப்படியே சார் வண்டி.
ஒரு கிலோமீட்டர் ஆயிரம் தான் வரும்.
வெறும் ஆயிரம் தானே ஓடிக்குது வண்டியே. அவ்வளோ அருமையாக வண்டி, தெல்ல தெளிவாக சரியான குவாலிட்டி சார் வண்டி.
பாரு, அங்கேருந்து வரு பண்ருட்டிலேருந்து வண்டி வரும்.
சார் பன் ரோட்லேருந்து எனக்கு விற்று கொடுன்னு சொல்லிட்டு தூட்டு போயிடா சார். இங்கே எங்கேயுமே இல்லை பன் ரொட்டி பாவம் அவங்களால விற்க முடியாது சொல்லிட்டு விற்று கொடுத்தாங்க. எத்தும் போ சார், நல்லாயிருக்கும் சார், போங்க. நான் கெட்டு போட்டால் விட மற்ற நல்லா இருக்கட்டும். அந்த நல்ல எண்ணத்தினால அந்த எண்ணம் பாருங்க பாருங்க அந்த உள்ளத்தை மனசார வாழ்த்துங்க. உண்மையிலே சொல்கிறேன் பாருங்க, உண்மையிலே சொல்கிறேன், ஆட்டோக்காரெலாம் ரொம்ப தங்கமான சார். இன்னைக்கு திருச்சிக்கு ஃபேமஸே யாருன்னா ஆட்டோக்கார் தான் சார். ஆட்டோ திருச்சியில் வந்து பார்த்தீங்கன்னாக்கா ஜில்லான்னு சொல்லிட்டு நான் படிச்சிருக்கிறேன் ஒரு இதில் ஃபேஸ்புக்கில் சார். யாருமே பண்ண மாட்டாங்க. ஆட்டோ ஸ்டாண்டில் பார்த்தீங்கன்னாக்கா அந்த ஆட்டோ ஸ்டாண்டு இன்றைக்கி வந்து இருபது ரூபாலேருந்து இருபத்தஞ்சி ரூபா நாற்பது ரூபாலேருந்து ரொம்ப லோ கிலோமீட்டர்லேருந்து ட்ராவல்ஸ் நடத்துகிறாங்களா அவங்க. வீட்டை தேடி ஃபோன் பண்ணாவே அங்கே போகலாம். திருச்சி ஜில்லான்னு சொல்லிட்டு ஆட்டோ ஸ்டாண்டில் நான் பெருமையாக சொல்கிறேன் சார் உண்மையிலே. ஆனால் என்ன மாரி லோ பட்ஜெட்டில் நான் பண்ணுறேன் நானும் பண்ணுறேன்னு சொல்லிட்டு ஒரு இருபத்தஞ்சி பேர் சங்கம் ஆரம்பித்து அழகாக சூப்பராக ஓட்டுறோம், நல்லா பண்ணிடலாம். அதேமாரி சுற்று ஓட்டுக்கிற எல்லா ஆட்டோக்காரும் ஒன்றா சேர்ந்து பண்ணி பாருங்கள். யாருமே என்னடா வியாபாரம் இல்லை ஒன்றுமே டல்லாகுதுன்னு சொல்கிறீங்க பாருங்கள். அதெல்லாம் எதுவுமே பண்ண தேவையில்ல, சூப்பராக பண்ணலாம். ஒற்றுமையாக இருந்து எல்லா ஆட்டோ ஸ்டாண்டும் பண்ணி பாருங்கள், நல்லா டாப் லெவலில் போகலாம். இன்னைக்கு திருச்சி சேர்ந்த ஆட்டோ ஜில்லான அந்தளவுக்கு ஃபேமஸ் தான். வெறும் இருபது ரூபா ஐம்பது ரூபா அதை குறிப்பிட்ட கிலோமீட்டர் பண்ணிக்கிறாங்க. ஃபேஸ்புக்கில் பரபரப்பாக இருக்குது அவங்களுது. நானும் சொல்கிறேன், செய்து பாருங்க, நல்லாயிருக்கும். எல்லாம் குடும்பத்தில் இருக்காங்க. அடுத்து எடுத்து காட்டுறேன் பாருங்க, உள்ள இன்ட்ரிலாம் பாருங்கள், அவ்வளோ அருமையாக இருப்பாருங்க.
ஆனால் புதுசு
நாலு டயர் புது டயர் சார் வண்டி.
பெட்ரோல் இன்ஜின் பாருங்க, கம்மி வேலைன்னு.
சார் என்னடா இது பெட்ரோல் நினச்சி சார், கம்மி வேலை நினச்சி டீசல் வண்டி சார் இது. ரெண்டு ஏர் பேக் இருக்குது பாருங்க. நல்ல வண்டி சார், எடுக்கலாம் சார் தாராளமாக. யாருன்னா குத்துட்டு வாங்கலாம். பதினேழு பதினெட்டு போயிட்டு லோனே வாங்கினா ஏழு லட்சம் எட்டு லட்சம் லோனே வாங்கலாம். உள்ள சீட் கவரு இன்ட்ரிலாம் அட்டகாசமாக பாருங்க. தெல்ல தெளிவாக நல்லா பாருங்க வண்டியை. இன்ஜினு பால் லைனு இன்சூரன்ஸ் மட்டும் பார் ஆகிடுது, இன்சூரன்ஸ் மட்டும் போடணும். மற்றபடிலாம் இல்லைக்கா. வண்டி வந்து சூப்பராக பிராண்டு, நல்ல பிராண்டு பாருங்கள். இனிமேல் மாருதி சுசுகி எர்டிகான அந்த ஃபேமஸ்ஸு, நல்லாயிருக்கும், விட்றாதீங்க. இன்ஜினில் வந்து ஸ்டார்ட் பண்ணி காட்டுறேன் பாருங்கள், சூப்பராக. அப்படியே கம்பெனி சர்வீஸ் ரெக்கார்டும் இருக்குது வண்டி. பாருங்கள், இந்த ஸ்டிக்கில் புகை அடிக்குது, ஆயில் அடிக்குது, எதுவுமே இருக்கக்கூடாது, அந்த வார்த்தையே இருக்கக்கூடாது. இந்த ஸ்டிக் அடிக்கிற புகை அடிக்கல போய் நிற்க வச்சு பாருங்க, ஒம்பது லட்சம் பத்து லட்சம். நம்ம எவ்வளோ தர பார்த்தா வெறும் ஆறு லட்சத்து ஐம்பதாயிரத்துக்கு.
இந்த கழுவி கொடுக்குறேன், சுத்தமாக குடிக்கிறேன், பல பழம் கொடுக்குறேன், குவாலிட்டியாக தரேன், விலை கம்மியாக கொடு. யாராக தான் எடுத்து சார். ஒன்று மேலே முதல் நாள் வெரணா போட்டேன், ஈரோடு அந்தியூர் போச்சு, சீப் அண்ட் பெஸ்ட் எடுத்து போனாங்க. இன்றைக்கெல்லாம் மார்க்கெட் ரேட்டுக்கு இந்த எத்துக்கெல்லாம் யாரும் தர முடியாது சார். நம்ம கம்மி கம்மியாக கொடுத்துக்குது. இதுக்கே பாருங்கள், இந்த நான் போகிறதே போட்டால் வியாபாரி அந்த ரேட்டு எடுத்து போயிட்டு லாபம் சம்பாதிக்கிறவங்க. நான் என்ன சொல்ல, வியாபாரி கொடுக்குறது கஸ்டமர் தான். எல்லாம் ஏழை பழ சந்தோஷமாக சம்பாதிச்சு போட்டோம், தப்பே இல்லை சார். சார் ஒன்றும் இல்லை, ஒரு சின்னது பாரு, நான் எனக்கு எல்லா வியாபாரியும் தெரியும், எல்லாம் தெரியும். வியாபாரி கொடுப்பான், வியாபாரியான வியாபாரியோட போயிடும். ஆனால் நான் என் கஸ்டமருக்கு என் அன்பு செல்வது குத்துனாக்கா அவங்க போய் பத்து பேர் சொல்லுவாங்க, போ சரவணனோட போ, அங்கே போனாக்கா கம்மியாகுதுன்னு சொல்லுவாங்க. சொல்லுவீங்களா? சொல்ல மாட்டேங்க, கமால சொல்லுங்க. யாருக்கோசம்? என் மக்களுக்கோசம், என் அன்பு செல்வனுக்கோசம், என் அன்பு தெய்வங்களுக்கோசம் இறங்கி செய்கிற சார் சரவணா. உன்ன பாருங்க, ஒரு சந்தோஷமான விஷயம், ரெண்டு லட்சம். எப்படியா ரெண்டு லட்சம் வந்துடுச்சு, வந்துடுச்சு. ரெண்டு லட்சம் சர்ப்ரைஸ் வந்துச்சு பாருங்க. நம்ம கடை ஓப்பன் பண்ணி எண்ணி பத்தாம் நாளில் குழுக்கள் முறை தேர்ந்தெடுத்து காரை தர போடுறோம். யாருக்கோசம்? என் மக்களுக்கோசம், என் அன்பு செல்வங்களுக்கோசம், என் அன்பு தெய்வங்களுக்கோசம். எல்லாரும் தரம் பாருங்க. வண்டி தர சொன்ன சொன்ன சொல்ல காப்பாற்ற சரவண எத்தும் போ சார். நல்லா கட்ட சார், எல்லாம் நல்லா இருக்கணும். கஷ்டப்பட்டு ஊட்ட கட்டு சார். கார் எடுத்து என் கடமை சார். எத்துன்னு போ. நாலு பேர் ஃபேமிலி, பத்து பேர் கூட்டு குடும்பம் இருக்கீங்களா, பதினாலு பேர் கூட்டு குடும்பம், எத்துன்னு போ. பெரிய நான் தரேன், ஆறு லட்சம் லோன் வாங்கி தரேன், எத்துன்னு போ. சின்ன வண்டி எடுக்குதியா, நாலு பேர் வேணாம் தான் நான் தரேன், எத்துன்னு போ. ஒருத்தரை விட்டு ஒருத்தர் போகாதீங்க. பெரிய குடும்பம் இருந்தால் பெரிய வண்டி எடுத்துன்னு போ. நாலு பேர் இருக்கிறியா, சின்ன வண்டி எடுத்துன்னு போ. எத்துன்னு போ சார். யாருக்கோசம்? என் மக்களுக்கோசம், என் அன்பு செல்வனுக்கோசம் சார். எல்லாம் நல்லா இருக்கணும் சார். இந்த சேனலை கமெண்ட் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், லைக் பண்ணுங்கள், ஆல் பெல்லை கிளிக் பண்ணுங்கள். நீங்கள் வர்றீங்க, நான் தர்றேங்க. ஏசி போட்டால் சில்லுன்னு இருக்கா, வண்டி பார்த்தா ச கும்முன்னு இருக்கு சார். புதுசாக வீடியோ பார்க்குற சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணால் மட்டும்தான் இந்த வீடியோ லைவாக வரும். எல்லோரும் எத்துமோ சார். பெத்த தாய் தப்புன்னு விட்டுறாதீங்க. ஒரு ஒரு வீடியோ சொல்கிறேன், என் வியாபாரம் அப்புறமா மன இறங்கி சொல்கிறேன். தாய் தப்புன்னு அன்பா பார்த்துங்க. நன்றி, வணக்கம் சார். சூப்பராக பஸ் வண்டி, இருபத்தி நாலு மாடல், ஒரே ஓனர், பாதாம் அல்வா. சூப்பராக பஸ் வண்டி, நச்சு பஸ் வண்டி, சூப்பராக வந்து பஸ் வண்டி. பா ஐயா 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 ஐயா, வண்டி அந்த அளவுக்கு பார்த்தா சும்மா நச்சு பஸ் வண்டி.
நல்லா பஸ் வண்டி, தரமான வண்டி, விட்டுறாதீங்க. சீப் அண்ட் பெஸ்ட்டில் வெறும் ஏழே கால் கேட்டு ஏழு ரூபா சொல்லி ஆறே முக்கால் சொல்லிக்கிறாங்க. ஆறு ஐம்பது சுகுரா தரேன். ஆறு லட்ச ரூபா டு ஏழு லட்சம் லோனே வாங்கி தரேன். நல்ல வண்டி, தரமான வண்டி, விட்டுறாதீங்க. வண்டின்னா பார்க்க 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 அவ்வளோ அருமையாக இருக்கு வண்டி. நல்லா இருக்குது வண்டி. பாதாம் அல்வா, பண்ருட்டி பண்ருட்டி அல்வா, டிஎன் முப்பத்தொன்று நம்பர் சார். சூப்பராக சார் வண்டி. பாருங்க இந்த கஸ்டமர் பாருங்க, டீசல் போடுறது துட்டு இல்லை பாவம். இரநூறுபா நான் போட்டு உங்களுக்கு எடுத்து தரேன் வண்டியை. நல்லா இருக்கட்டும், நல்லா எண்ணெய் வைக்கலாம் விடுங்க. ரொம்ப கஷ்டமாகறாரு பாவம். எவ்வளோ இப்படி இரநூறு போட்டிங்களா? Right, okay. கடையிலேருந்து பார்த்தீங்கன்னாக்கா நம்ம குளோபல் ஸ்கூலுக்கு ஆப்போசிட்லேயே பார்த்தீங்கன்னாக்கா நம்மளது petrol bunk, Indian Oil petrol bunk, இது ஹெச்பி பெட்ரோல் பங்கு. இவங்க தான் நம்ம ரெகுலர் கஸ்டமர், நம்ம எல்லா வண்டிக்கும் போகிறவங்க எல்லாருமே. அதனால் இங்கே ஓனர்ன்றவங்க வண்டி ஏற்றுனாக்கா நேராக இங்கே வந்து போட்டுக்கலாம். சூப்பராக இருக்கும். நம்ம ஆளுங்க கரெக்டாக போடுவாங்க. போடலாம். உங்கள் பேர்? மணிமாறன். மணிமாறன், ஓகே. பாருங்க, இந்த ஆட்டோ வந்து நான் தான் ஓட்டிட்டு வந்துங்கிறேன். சூப்பராக ஓட்டுறதுக்கு நல்லா இது வண்டி. பாருங்க, வெறும் ஆயிரம் கிலோமீட்டர் வண்டி ஓடிக்குது. நல்லா இப்போ வண்டி. நான் ஓட்டுறதை பாருங்களா, சரவணை பாருங்க, நல்லா ஓட்டுறேனா இல்லையான்னு கமாலில் சொல்லுங்க எல்லாரும் பாருங்க. நல்லா ஓட்டுறேனா? அவ்வளோ சார், கொஞ்சம் கெடுக்கலாம் சார். இது கூட படிப்பறிவு கம்மி தான் சார், ஆனால் எல்லாமும் களவும் கற்று மரன்ற மாதிரி எல்லாத்தையும் வந்து கற்றுக்கினேன். நல்லா ஓட்டுறேனா சார் வண்டியா? ஓகே, நன்றி சார். அது நம்ம ஜனம் பாருங்க, செம ஜனம். ஆ சண்டே அது பாருங்க, செம ஜனம் பாருங்க கடையில். சார் வணக்கம் சார். ராணிப்பேட்டை லோ பட்ஜெட் சார் பேச பாருங்க. அட்டகாசமாக இருக்குங்க. இன்றைக்கி எல்லோரும் குடியரசு நல் தின நல்வாழ்த்துக்கள் எல்லாருக்குமே. இன்றைக்கி பாருங்கள், இன்றைக்கி வந்து ஒரு ரெண்டு வண்டி கொடுத்தேன். இந்த வண்டியும் போயிடுச்சு, இந்த டஸ்டரும் போயிடுச்சு.
அது சண்டே இன்னைக்கு.
இன்றைக்கி சண்டே வந்து பார்த்தீங்கன்னாக்கா ரெண்டு வண்டி கொடுத்துட்டேன். காலையில வந்து பதினொரு மணிக்கு இருப்பேன்னு சொன்னால் வந்து காலையில வெடிகாலம் ஒரு ஆறு மணிக்கு வந்துட்டார். ரெண்டரை மணிக்கு கிளம்பி ஆறு மணிக்கு வந்து காலைல ஃபோன் பண்ணார். வண்டி ரிலே கொடுத்து நாங்களும் புதுசு கோயிலுக்கு கிளம்பலாம்னு ஐடியா பண்ணுறோம், கிளம்பிடுவோம். அண்ணன் பார்த்தீங்கன்னா ஒரு மூணு மாதம் நம்ம வீடியோ பார்த்துருக்காரு. ஒன்றும் பணக்காரர் கிடையாது, ஒரு ட்ராவல்ஸ் எடுத்து நடத்துகிறாரு. வண்டி பார்த்துட்டு சீப் அண்ட் பெஸ்ட்டில் எடுத்து கொடுத்தா பாருங்கள். ரெண்டே கால் லட்சம் போட்டு வச்சிருந்தேன். அண்ணன் எத்தனை ஒரு ஒன்று நாற்பது கொடு, ஒன்று ஐம்பது கொடுன்னு கேட்டார். முன்ன பின்ன பேசி எடுத்து பாருங்க. எங்கேருந்து வர எத்தனை மணி வரை சொல்ல பாருங்க.
சென்னையிலேருந்து வரோம். காலைல அங்கே மூணு மணிக்கு கிளம்பி இங்கே ஒரு ஏழு மணிக்கு அந்த மாதிரி வந்தோம். ஏழு மணிக்கு வந்து எட்டு மணிக்கு அண்ணன் வந்தார். வந்து ரேட்டு பேசி கம்மி ரேட்டில் முடிச்சு கொடுத்தாரு. நிறைய பேர் வாங்க, இந்த திருச்செந்தூர் கார்ஸில் நிறைய பேர் கார் வாங்கலாம், நம்பிக்கையாக வாங்கலாம்.
ரைட், ஓகே. நீங்கள் அங்கே சொல்லுங்க, நீங்கள் சொல்லுங்க ஒரு வார்த்தை சூப்பராக.
எல்லாருக்கும் வணக்கம். நான் சென்னையிலேருந்து வந்திருக்கோம். அண்ணா வந்து ஒரு எட்டு மணிக்கா வந்தார். ஆனால் ஆறு மணிக்கெல்லாம் கால் பண்ணோம் நாங்கள். இங்கே வந்து வண்டி வந்து எல்லா வண்டியுமே காட்டினார். எல்லாமே நல்லா இருந்தது. நமக்கு பிடிச்ச வண்டியாக பார்த்து அண்ணனே சொன்னார்.
ம் சொல்லுங்க. நல்லா எல்லாம் வரலாமா?
அண்ணன்
எல்லாம் வரலாம்.
எல்லாம் வரலாம்.
எல்லாம் வரலாம், வந்து பாருங்கள் வண்டியை. வண்டி எல்லாம் நல்லா இருக்குது. வண்டி இன்ஜின் கூட நான் செக் பண்ணி பார்த்தேன், எல்லாமே சூப்பராக இருக்குது.
ஏசி எப்படி இருக்கு?
இன்ஜின் ஏசி நல்லா இருக்குது,
ஜில்லுன்னு இருக்குது.
சில்லுன்னு.
ஜில்லுன்னு இருக்குது.
சரி,
இதுக்கு மேலே அண்ணங்க பேசுவார்.
ஓகே. பார்த்தீங்களா? இருங்க, இவர் பார்த்தீங்களா? யாரும் கிடையாது, அண்ணன் தம்பி கிடையாது, சகலபாடி. எப்படியா சகலபாடி அட்டாசா ரெண்டு பேரும் சகலபாடி சூப்பராக இருந்துட்டா பாருங்க. பாருங்க, நல்லா இருக்கணும், ஒற்றுமையாக இருங்க, நல்லா இருக்கு. அதுங்க நம்ம எண்ணம் போல் வாழ்க்கை நல்லா இருக்கும். இந்த சேனலை கமெண்ட் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், லைக் பண்ணுங்கள், ஆல் பெல்லை கிளிக் பண்ணுங்கள்.
இந்த டீசல்னு சொல்லி ஒரு வாட்டி சொல்லுங்க.
டீசல் பெட்ரோல் அதான் சந்தோஷம் உனக்கு. குடியரசு தினம் மாதம் சென்னை தாம்பரம் வண்டி கொடுத்துட்டேன் பாருங்க. ரெண்டு வண்டி கொடுத்துட்டேன் காலையில் ஞாயிற்றுக்கிழமை மாதம். நல்லா வண்டி சூப்பராக, பாடி தெளிவாக இல்லை பார்த்து இரு, பொறுமையா பொறுமையா வந்துடும் வந்துடும் வந்துடும். Okay okay okay. பாருங்க சென்னை இந்த பாருங்க. அதே மாதிரி சாண்ட்ரோ ஒன்று பாருங்க, சூப்பராக பாருங்க. சாண்ட்ரோ ரெண்டாயிரத்தி எட்டு மாடல், சூப்பராக வண்டி, அட்டகாசமாக வந்துக்குது வண்டி. காலையில் வந்துச்சு வண்டி, எப்படின்னு பாருங்கள். ஏசி பவர் ஸ்டேரிங், ஒரு மிட்ரி ஆர்மி கார் வண்டி. A C power steering power window central lock எல்லாம் இருக்குது வண்டியில். சார் வணக்கம் சார், ராணிப்பேட்டை லோ பட்ஜெட் சார் பேச பாருங்க. இனி திங்காம தான் ரெண்டாவது வண்டியும் போகுது பாருங்க. இண்டிகோ. இந்த கஸ்டமர் பார்த்தீங்கன்னாக்கா ரெண்டு லட்சம் சொல்லியிருந்தாங்க, அப்புறம் ஒரு லட்சத்தி எழுபத்தஞ்சா சொன்னாங்க. ஒரு லட்சத்தி அறுபத்தஞ்சா வீடியோ போட்டேன். எத்தவனா நான் ஒரு ரூபாய்க்கு பண்ணி கொண்டானார், அப்புறம் ஒன்று பத்துனா பண்ணி கொண்டாரு. வெறும் ஒரு லட்சத்தி இருபத்தஞ்சாயிரத்துக்கு கொடுத்தேன் பாருங்க. பதிமூணு பதினாலு லிஸ்ட்டு. நான் வீடியோவில் அப்போ தான் சொல்லுவேன், பணத்தை கண்ணில் காட்டுங்க தர சொன்னால் பணத்தை கண்ணில் காமிச்சா தென்காசி. தென்காசி பார்த்து என்ன வரும்னு சொன்னீங்க?
தென்காசி தான், தென்காசி தாண்ணா, தென்காசி.
தென்காசி. எங்க அந்த பரோட்டா போகிறாங்க இங்களா?
ஆமாம், அது பார்டர் ரஹ்மத்து, அங்கே தான், அங்கே தான் குற்றாலம்.
அங்கே தான் பரோ குற்றாலம் போனால் பரோட்டா கடை ஃபேமஸ் அங்கே. அதனால் அங்கே நம்ம பாய்ஸாக தான் அவர் பார்த்து பேசி ஜம்முன்னு எடுத்துட்டாரு. உண்மையாக சொல்கிறேன் பாருங்க, நல்லா இருக்கணும், மேன் மேலே வளரணும். இருக்கிற பொருளை இருக்குது சொல்லி கொடுத்துருவோம் நம்ம ஆள் தான். இது வந்து பார்த்தீங்கன்னாக்கா இண்டிகோ சிசிஎஸ் டிடி இன்ஜின் இது. இதில் இன்னொரு இன்ஜின் சிஆர் ஃபோர் இன்ஜின் ஒன்று இருக்குது. அந்த இன்ஜின் பார்த்தீங்கன்னா கொஞ்சம் கம்மி தாசி இருக்கும் வண்டி. ஆனால் நல்லாயிருக்கும். அது கூட மெயின்டைன் பண்ணணும் கரெக்டாக. ஆயில் தண்ணிலாம் பார்த்தா நல்லாயிருக்கும். ஆயிலில் பார்க்கலாம், அது இதுவாகிடும். பாருங்கள் எங்கேருந்து வர சொல்லு.
என்னோடய பேர் வந்து அபுல் ஹசனுங்க. நான் வந்து தென்காசிலேருந்து வரேன். அண்ணனை நம்பி தான் வந்தேன். அண்ணன் நான் எதிர்பார்த்த கேட்ட ரேட்டுக்கு வந்து பண்ணி கொடுத்தாப்புல. இதே ஊரில் ஒரு இடத்துல நான் ஒரு வண்டி வாங்கினேன். வண்டி வாங்கி ரொம்ப கஷ்டப்பட்டு என்னால் மறக்கவே முடியாது. அதை அண்ணன்ட்ட சொன்னேன். அண்ணன் எனக்கு நல்லபடியாக செஞ்சு கொடுத்தாப்புல. எல்லோரும் வாங்க, அண்ணன்ட்ட வந்து நம்பி வந்து எடுத்துகிட்டு போங்க. நான் அந்த வண்டியை ஓட்டவே இல்லை, அண்ணனை நம்பி தான் எடுத்துகிட்டு போகிறேன். இந்தாங்கண்ணா.
ஏன்னா இதுக்கு மேலே அந்த வண்டி வந்து நீங்கள் ஓட்டி பாலிறீங்க தானே? அன்றைக்கி நான் வர சொல்ல வண்டி இல்லை என்கிட்ட இல்லை, நான் கொடுத்துட்டு போயிடல.
அது ஆமாம்,
நேற்று வண்டி இல்லை, வண்டி என்கிட்ட இல்லை நேற்றுக்கு இந்த நான் கொடுத்துருப்பேன். சரி என்கிட்ட இல்லையான்னு வேறு இடத்துல அமிச்சேன். சரி பாவம் இதாகிட்டார் கொடுங்க. எல்லாம் வந்து இதில் ஒரு அனுபவம்னால இதனால இந்த வண்டியோட எல்லாத்தையும் கண்டுபிடிச்சிட்டிங்க. ஆனால் இதோடைய அனுபவம் அனுபவம் ரொம்ப அனுபவம் ஆயிடுச்சு எல்லாம்.
கண்டிப்பாண்ணே. ரொம்ப அனுபவம், ரொம்ப அனுபவப்பட்டிருக்கேண்ணே. என் குடும்பத்தோடு நான் நின்னதை வந்து மறக்கவே முடியாது என்னால் வந்து.
ஆ ரைட் ரைட்டுங்க.
ஆமாம்
சரி விடுங்க, நல்ல நினைப்போம், நல்ல நடக்கும், கவலைப்படாதீங்க.
சரி.
எண்ணம் போல் வாழ்க்குங்க. நம்ம எண்ணற எண்ணம் நல்லா இருந்துச்சு நல்லாயிருக்கும். இந்த சேனலை கமெண்ட் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், லைக் பண்ணுங்கள், ஆல் பெல்லை கிளிக் பண்ணுங்கள். அண்ணனும் கூட ஃப்ரெண்டு இவர் எங்கே இருந்தால் சொல்லுங்கள், எங்கே தர சொல்லுங்கள், சொல்கிறேண்ணா.
டீசல் சொல்லவே இல்லைண்ணா.
எங்கே
அப்ளிகேஷனோட என்னோடய ஃப்ரெண்டு தான். அவர் கார் எடுக்கிறதுக்காக அண்ணன்கிட்ட ஒரு நாலஞ்சு டைம் வந்து அண்ணன்கிட்ட கார் எடுக்கணும்னு சொல்லிட்டு இருந்தாப்புல. இப்போ அவரோட வந்து பார்த்ததுல அண்ணன் சொன்ன ரேட்டில் நல்ல சந்தோஷமாக வாங்கிட்டு போகிறோம். எந்த ஒரு பிரச்சனையும் இல்லை.
இது என்ன மாடல் நீங்கள் எடுத்தது இப்போது?
ரெண்டாயிரத்தி பதிமூணு ஆகஸ்ட்ண்ணே.
ஓனரு ரெண்டு ஓனர் ரெண்டு ஓனர் டிடி இன்ஜினிங்களா?
ஓனர் ரெண்டு ஓனர்ண்ணே.
மார்க்கெட்டு ஒன்றே முக்கார கம்மி கிடையாதுங்களா? ரெண்டு ரூபாய் கம் பஞ்சல் ஒன்றே கால் தான் ஒரு ரேட்டே கிடையாது. எல்லாம் எல்லா பட்டங்க இருக்கப்பட்ட கிடையாதுங்க. நகை வச்சு கால் செயின் கம்பில் வச்சு வட்டி வேணுந்து கார் எடுத்து போகிறாங்க. இருக்கிறத சொல்லி கொடுக்கணும், அப்போ தான் வியாபாரம் நல்லா இருக்கும். அழகாக இருக்குது, நான் பாலிஷ் வச்சு பல பலாச்சு இதெல்லாம் கிடையாது. இருக்கிற பொருள் கொடுத்து சந்தோஷமாக எடுத்து போவாங்க. எல்லாமே நல்லா இருக்கணும், மேன் மேலே வளரணும். இந்த சேனலை கமெண்ட் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், லைக் பண்ணுங்கள், ஆல் பெல்லை கிளிக் பண்ணுங்கள். நன்றி, வணக்கம். டீசல் எப்படியா?
டீசல்
டீசல்
மறக்க முடியாது.
ரொம்ப ரைட் ரைட். வணக்கம் சார். ராணிப்பேட்டை லோ பட்ஜெட் சரவணன் பஸ் பாருங்க. இன்னைக்கு திங்கக்கிழமை பாருங்க. நேற்று வந்து பேசி அட்வான்ஸ் பண்ணிட்டு போனார். இன்னைக்கு வந்து இந்த எடுத்துட்டாரு பாருங்க. ரெண்டாயிரத்தி பன்னெண்டு பதிமூணு ரிஸ்ட்டு சிங்கிள் ஓனரு. இன்னைக்கு மார்க்கெட்டு நாலே கால் லட்சம். எவ்வளோ தெரியுமா குத்தம் பார்த்தீங்களா? அண்ணன் எத்த ஒன்று ஒரு ரெண்டு எண்பது தரியா மூணு ரூபாய் தரேனார். முன்ன பின்ன பேசி எடுத்து குத்தம் பாருங்க. நல்லா இருக்கணும், மேன் மேல் வளரணும். அருமையான டஸ்ட்டு, செம்மையான குவாலிட்டி. கஸ்டமர் அம்மா அப்பா வந்து ரெண்டு பேரும் பேசி அழகாத்துட்டாங்க. இவர் வந்து பார்த்தீங்கன்னாக்கா யார் மச்சான், மாமா மச்சான் ரெண்டு பேரும் வந்து அழகாத்துட்டாங்க. ஆம்பூர் போகுது. ஆம்பூரா?
ஆம்பூர்.
பக்கத்தில் என்ன ஊர்?
சாணம் பக்கத்துலனா வாணியம்பாடி, ஆம்பூர் பக்கம் தான். வேலூருக்கு அடுத்து ஆம்பூர் தான் நமக்கு.
ஆம்பூர்லேருந்து திருப்பத்தூர் அங்கேருந்து வந்துடுறாக்கா.
திருப்பத்தூர் டிஸ்ட்ரிக்ட்.
நல்லா இருக்கணும், மேன் மேல் வளரணும். எங்கேருந்து அதை சொல்ல பாருங்க, எங்கே தர சொல்லு.
நாங்கள் ஆம்பூர்லேருந்து வரோம். ஆக்சுவலாக ரொம்ப நாளாக வீடியோ பார்த்துட்டு நாங்கள் ஈரோடு போகலான்னு தான் இருந்தோம் கார் எடுக்கிறதுக்கு. அண்ணன்கிட்ட வந்தோம், கம்மி ரேட்டு பண்ணி கொடுத்தாரு. எல்லோரும் வாங்க, வண்டி நல்லா பண்ணி கொடுப்பாரு, வந்து என்ஜாய் பண்ணி எடுத்துன்னு போங்க.
ஓனர் எத்தனை ஓனர் மாதிரியா?
சிங்கிள் ஓனர் தான்.
ஆக்சுவலாக நான் எத்தனை ஓனர் சொன்னது இல்லைண்ணா.
ரெண்டு ஓனர் சொன்னீங்க, வந்து பார்த்தா சிங்கிள் ஓனர் அது.
ரைட், நல்லா பாருங்கள், இந்த சேனலை கமெண்ட் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், லைக் பண்ணுங்கள், ஆல் பெல்லை கிளிக் பண்ணுங்கள்.
சரி.
ரெண்டாவது பார்த்தீங்கன்னா இவர் வந்து பஸ்ஸு டிரைவர், ஸ்கூல் பசங்களாம் பண்ணுறார். இவரு கூட வந்து மச்சானுக்கோசம் வந்தார். அதாவது எந்த தெய்வம் இருந்தாலும் மாமா வரவு வந்து என்னைக்குமே தேவைன்ற மாதிரி வந்து எடுத்துட்டாரு. சொல்லுங்கள், எங்கே தர சொல்லுங்கள்.
சார், நாங்கள் ஆம்பூர்லேருந்து வரோம். சரி, ம மச்சான் கூப்பிட்டாப்புல, சரி வண்டி எடுக்கணும் அப்படின்னு சொல்லிட்டு வந்தோம். நல்லா இருந்தது வண்டி, நல்லா சிறப்பாக பிடிச்சி முடிச்சு கொடுத்தாரு. கம்மி ரேட்டில் இருக்குது, வந்து நிறையா நீங்களும் பாருங்கள்.
ஆனால் கமிஷன் மட்டும் அப்புறம் தரேன்னு சொன்னார், கரெக்டா? ஆமாம், பரவாயில்ல, எத்த மாட்டேன் விட்ணா எல்லாம் இல்லாத கஷ்டம் தான், எத்த மாட்டான். கண்டிப்பாக அனுப்புவாங்க, நம்பிக்கையாக போவோம். ஓகே, மணி எடுத்து கொடுத்துருவேன்.
பாருங்கள், ஒரு குரங்கு பாருங்கள், அவ்வளோ சோக்காக அந்த பில்லை வந்து எவ்வளோ சோக்காக சாப்பிட்டு போகுது பாருங்கள். இந்த அருகம்புல்லாம் சாப்பிடுவாங்க பொழுது, அதான் உடம்பு நல்லது பொழுது. கரெக்டாக அந்த அருகம்புல்லை சாப்பிடுது அட்டகாசமாக. பாருங்கள், என்ன சோக்காக துந்து பாருங்கள். அருகம்புல்லுக்கு அவ்வளோ பவர் பொழுது.